தேர்தலுக்கு பிறகு திரும்ப கேட்க தானே போகிறாங்க. தேர்தல் முடிஞ்சு rahul gandhi ஆட்சிக்கு வந்து ஒரு ஆறு மாதம் நடக்கலை அப்படின்னா இதே மாதிரி வந்து கேட்க தான் போகிறாங்க. நம்ம ஊரில் அதிமுகவே அவங்கள சீண்டலை. இந்த பக்கம் அதிமுக வந்து உடைச்ச பன்னீர்செல்வம், ஒன்று ஜான் பாண்டியன், இன்னொன்று ஏசி சண்முகம், இன்னொன்று ரவி பச்சமுத்து. இந்த மூணும் கட்சி அப்படின்னு நீங்கள் இந்த தெருவில் போய் கேட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது. பிஜேபி தனியாக நிற்குதுன்னா பிஜேபி அங்கே இப்போ செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி. ஆனால் எல்முருகனும் அண்ணாமலையும் போட்டியிடவே தயாராகாமல் தெரிச்சு ஓடிட்டாங்க. இப்போ இந்தியா டுடேல ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சுல, அவங்களே உட்காந்து அப்படியே அவங்களே கணிச்சு அவங்களே எழுதி ஆ பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு என்டிஏ தமிழ் Tamil Nadu ட்டில் வாங்குமா.
ம் ஆர்டிக்கல் வந்துருச்சு. அவங்களே உட்காந்து அவங்களே கணிச்சிட்டாங்க, மை போட்டிருக்காங்க வெத்தலையில. வணக்கம் நண்பர்களே, இது நம்முடைய wire tamil channel. நான் உங்கள் lenin துரைராஜ். இன்னைக்கு நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழ் புலத்தினுடைய ஆசிரியர் அன்பு தோழர் பன்னீர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகள் இருக்கிறது, அவருடைய கேட்போம் வாருங்கள். தோழர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ rahul gandhi அவர்கள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறார். நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நிச்சயமாக இந்த கிசான் அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு, விவசாய அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இவர்கள் வைக்கக்கூடிய அந்த டிமாண்டுகளை நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம் அப்படின்றத பீகாரில் இப்போ ரீசெண்டாக பேசியிருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ இந்தியாவில் நரேந்திர மோடியினால செய்ய முடியல, எப்படி காங்கிரஸ் கட்சி மட்டும் செஞ்சு முடிச்சிடும் அப்படின்ற ஒரு இதை வந்து எப்படி நம்ம எதிர்பார்க்கறது?
இல்லை இப்போ நீங்கள் யாருடைய நலனுக்கு கீழே நின்று நீங்கள் அரசியல் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான். இப்போ இதை வந்து rahul gandhi சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க, ஒரு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண முடியாதா அப்படின்னு. அது சோனியா காந்தி கேட்டது. இவங்களை கைது பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மைதானத்தை கேட்குறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் முடியாதுங்கிறாரு. இப்போ இவ இவங்க எல்லாருமே இவங்களோட இந்த அரசியலோட சேர்ந்து நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. இந்த வாக்குறுதிகள் எதிர்காலத்தில் நிறைவேற்றுறது அப்படிங்கிறது இது ஒன்றும் அவ்வளவு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி கிடையாது.
ம் ம்
அது முடிய முடியக்கூடிய வாக்குறுதி தான். அப்போ அதை நிறைவேற்றுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை இன்னொன்று என்ன அப்படின்னா, பிஜேபியோட அரசியல் இருக்குல்ல, இப்போ இந்த போராட்டத்தில் பெருசாக பங்கெடுக்கக்கூடிய பஞ்சாபில் பிஜேபிக்கு பெரிய ஹோல்டு கிடையாது.
ம்
மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி நாங்கள் ஜாட்டுகள், விவசாயிகள், சரண் சிங்குக்கு இது கொடுத்தோம் அப்படி ஏதோ ஒரு அரசியல் பண்ணிக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய மற்றவங்களை பண்ணிக்கலாம், ஏன்னா அந்த மேற்கு உத்தரப்பிரதேசத்துக்குலாம் முசாஃபர் நகர் வருது, ஒரு கலவரத்தை பண்ணி இதெல்லாம் மறக்க வச்சிடலாம் அப்படின்லாம் அவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கும். பட் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அரவிந்த் கெஜ்ரிவாலோ rahul gandhiயோ என்ன பிரச்சனைனா, இவங்க இந்த மக்கள் பஞ்சாப் வந்து இவங்களுக்கு முக்கியமான இது மாநிலமாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இவங்க இவங்களோட டிமாண்டை ஏற்று தான் ஆகணும். அதுதான் இங்கே வந்து தேர்தலுக்கு பிறகு திரும்ப கேட்க தானே போகிறாங்க. தேர்தல் முடிஞ்சு rahul gandhi ஆட்சிக்கு வந்து ஒரு ஆறு மாதம் நடக்கலை அப்படின்னா இதே மாதிரி வந்து கேட்க தான் போகிறாங்க. ஆனால் அந்த வாக்குறுதி அப்படிங்கிறதும் இன்னைக்கு இவங்கெல்லாம் கூட நிற்கிறது அப்படிங்கிறதும் இந்த போராட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் நம்ம அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஒருவேளை நரேந்திர மோடியை நம்பவே முடியாது, ஆனால் குறைஞ்சபட்சம் rahul gandhiயை நம்பலாம் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்துட்டாங்களா? ஏன்னா அதானியை பற்றி தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறது, அதானியினாலே அவருடைய பதவியை வந்து பறித்தார்கள். எனவே rahul gandhiக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கும், இவங்க இந்த இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸை இவங்க நிறைய களவாங்குறாங்க, மக்களுக்கு எதிராக இருக்காங்க, எனவே இவங்களை காலி பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காகவாச்சு இவர் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா தோழர்?
இல்லை, மொத்தமாகவே வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த காங்கிரஸுக்கும் இன்னைக்கு பார்க்குற காங்கிரஸுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது, மாறுதல் நிறைய தெரியுது.
ஆ மா மாறுதல்கள் நிறைய இருக்குது.
காங்கிரஸ் மாநில தலைவர்களை விட rahul gandhiயோடைய பீச் பேச்சில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசுகிறதும் பல இப்போ சமூக நீதி பற்றி அதிகமாக பேசுகிறாரு. இந்த தேர்தலே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, பிற்படுத்தப்பட்டோர், தலித்கள், விவசாயிகள் உரிமை, இன்னொரு பக்கம் அடையாள அரசியலாக பிஜேபி முன்வைக்கக்கூடிய உங்கள் தலைவருக்கு பாரத ரத்னா கொடுத்தோம், உங்கள் தலைவருக்கு மாநிலங்களவையில் உறுப்பினர் பதவி கொடுத்தோம், அந்த மாதிரி அடையாள அரசியல் பண்ணக்கூடிய பிஜேபி இதுவாக தான் நிற்கிது. அப்போ இந்த இடத்துல அதிகமாக உரிமைகளை பற்றி பேசுகிற இடத்துக்கு காங்கிரஸ் கட்சி வந்திருக்க இடத்துல இது நிகழும் அப்படின்னு நம்ம நம்ப நம்பலாம்.
ம் இப்போ இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் பெரிய பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இந்தியா கூட்டணி கூட்டணிக்குள்ளேயே எண்ணற்ற சிக்கல்கள் வந்திருக்குது. இப்போ சிபிஎம் வந்து மம்தா பானர்ஜியோடையோ இல்லை காங்கிரஸோடையோ கேரளாவில் காங்கிரஸோடையோ ஒத்து போகிற மாதிரி தெரியல. அதே போல் ம மம்தா பானர்ஜிக்கு ஒரு சிக்கல் இருக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு சி சிக்கல் இருக்குது, சமீபத்தில் நிதிஷ்குமார் வேற வெளியில் போயிட்டாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த பக்கம் இருக்க என்டிஏ கூட்டணியில் ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி தெரியல. எல்லாரும் எம் என்டிஏ கூட்டணியில் எந்த சலசலப்புமே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் மூலையில் இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளியில் பிரபகண்டா வந்து புதுசு புதுசான பிரபகண்டாலாம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் அதை செய்து விடுவோம், மீண்டும் நரேந்திர மோடி ரெண்டு கோடி பேருக்கு நான் நிச்சயம் வேலை தருவேன், இந்த தடவை என்ன ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு இப்போ பழைய வடையை ஊசி போன வடையை மீண்டும் விற்கிறதுக்கு பார்க்காரு. ஆனால் இந்தியா கூட்டணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லையே, அப்புறம் எப்படி இதெல்லாம் சாத்தியப்படும்?
அதாவது இதுவே ஊடகங்களில் இவங்களால் உருவாக்கப்படக்கூடிய கருத்து. இந்த பக்கம் ஒரு கூட்டணி இருக்குது, அந்த பக்கம் முதல்ல என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கா? நிதிஷ்குமார் இப்போ போயிருக்காரு. நிதிஷ்குமாரை தவிர ஒரு மாநிலத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி அந்த கூட்டணியில் இருக்கா?
இல்லை, நிதிஷ்குமாரே எட்டு தடவை எப்படி வந்தாருன்னு நமக்கு தெரியும், அவரும் தெரியும்.
இல்லை. நிதிஷ்குமாரே அங்கே மூணாவது பெரிய கட்சி தான்.
ஆமாம் ஆமாம்.
அவர் பீகாரில் முதலமைச்சராக இருக்கலாம், மூணாவது பெரிய கட்சி. அவர்கிட்ட போன முறை பிஜேபி அலையன்ஸில் பதினாறு எம்பி தான் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அவர்.
ம் ம் ஆ
அதை தாண்டி மகாராஷ்டிராவில் பார்த்தா சரத்பவார்ட்டேருந்து உடைச்ச கட்சி, சிவசேனாவில் வந்து உடைச்ச கட்சி, நம்ம ஊரில் அதிமுகவே அவங்களை சீண்டலை.
ம்
இந்த பக்கம் அதிமுகவில் வந்து உடைச்ச பன்னீர்செல்வம், இப்போ சரண் சிங்க்கு கொடுத்ததுனால ஆர்ஜேடி, இப்படி சின்ன சின்ன கட்சிகள் எந்த இடத்துலையும் செல்வாக்கு இல்லாத கட்சிகளை சேர்த்து வச்சு இப்போ ஜேபி நட்டா சென்னைக்கு வந்தார், ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காங்க, மூன்று கட்சி தலைவர்கள் சந்தித்தார்கள், கூட்டணி உறுதியானது அப்படின்னு.
ம் ம் உறுதியானது.
நானும் யாரா அந்த மூணு பேருன்னு போய் பார்த்தேன். ஒன்று ஜான் பாண்டியன், இன்னொன்று ஏசி சண்முகம், இன்னொன்று ரவி பச்சமுத்து. இந்த மூணும் கட்சி அப்படின்னு நீங்கள் இந்த தெருவில் போய் கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. இப்படி தான் முதல்ல அங்கே கூட்டணி இருந்தால் தான் பிரச்சனை வரும்.
ஆ ஆ
இந்த பக்கம் வந்து பார்த்தா இதில் உங்களுக்கு இப்போ கேரளாவில் சிபிஎம்மும் சிபிஐயும் ஒன்றா நிற்க முடியாது.
ம் ம் ம்
ஒன்று ஆளுங்கட்சி, இன்னொன்று எதிர்கட்சி, மூணாவது இடத்துல பாஜக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான் போட்டிக்கிட்டாகணும். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி ஆளுங்கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி, இவங்க எல்லாம் கூட்டணி வச்சு நின்றுட்டாங்கன்னா பஞ்சாப்ல திரும்ப எதிர்கட்சியாக பிஜேபி தான் வரும். அந்த இடத்துல வந்து இவங்கெல்லாம் இப்படி எப்படி நின்னாலும் அங்கே அந்த இருபதும் இந்தியா கூட்டணிக்கு தான். எப்படி நின்னாலும் இங்கே பஞ்சாப் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான். மேற்கு வங்கத்தில் அவங்க மூணு அணியாக அங்கே மாறுது. அதை கூட ஒரு வகையில் நம்ம வந்து நல்லதாகவே பார்க்கலாம். ஏன்னா காங்கிரஸ் சிபிஎம் நிற்கிறாங்க, மம்தா தனியாக நிற்கிறாங்க, பிஜேபி தனியாக நிற்கிதுன்னா பிஜேபி அங்கே இப்போ செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டி.
ம் ம்
எல்லாரும் ஒரே அணியானா எதிர்ப்பு ஓட்டுகள், மம்தா எதிர்ப்பு ஓட்டுகள் அவங்க தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்க ரெண்டாவது முறையாக, எதிர்ப்பு ஓட்டுகள் பிஜேபிக்கு போகும். இதே இது காங்கிரஸ் சிபிஎம் ஒரு அலைன்ஸாக நிற்கிறாங்கன்னா அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் அங்கே போகும். ஆனால் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு சிதறாதா அப்படிங்கிற கேள்விலாம் நமக்கு வரலாம்.
ம்
நடந்து முடிந்த பல்வேறு தேர்தல்கள், இப்போ Tamil Nadu எடுத்துக்குவோம், பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு வேற யாருக்குமே டிடிவி தினகரனுக்கோ நாம் தமிழர் இப்போ எங்கேயுமே போகலை, சிதறலை, நேராக திமுக கூட்டணிக்கு தான் வந்துச்சு.
ஆ செதறாது,
தெலுங்கானா தேர்தல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே பிஆர்எஸ்க்கே போல, ஓவைசிக்கே போல, நேராக காங்கிரஸ்க்கு வந்துச்சு, காங்கிரஸ் தான் வந்துச்சு.
என்ன? ம் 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 காங்கிரஸுக்கு தான் வந்து விழுந்துச்சு.
உத்தரப்பிரதேசத்தில் எடுத்து பார்த்தா ரெண்டாவது இடத்து காங்கிரஸ் அங்கே தனியாக நின்றுச்சு, பிரியங்கா காந்தி தலைமையிலே நின்னாங்க.
ம்
ஆனால் பிஜேபி எதிர்ப்பு ஓட்டு அகிலேஷ்க்கு தான் வந்துச்சு.
ம் ம்
யார் மெஜாரிட்டி பார்ட்டியோ அதை நோக்கி இந்த வாக்குகள் வந்து அணிதிரட்டப்பட்டிருக்கிறது.
குவியும்.
நம்ம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தேர்தல் பேட்டர்னில் பார்க்குறோம். அவங்க வந்து நான் கூட்டணியை விட்டு வெளியே போகிறேன், நான் இந்த எல்லா இடத்துலையும் தனியாக நிற்கிறேன்னு சொன்னால் அது பிரச்சனை. மேற்கு வங்கத்தில் நான் தனியாக நிற்கிறேன், மற்ற இடங்களில் நான் கூட்டணியில் இருக்கிறேன் அப்படிங்கிறது ப்ளஸ் தான். நீங்கள் வந்து அந்த நார்த் ஈஸ்ட் மா மாநிலங்களில் வந்து மேற்கு வங்கத்தோடைய வாக்கு வங்கி இருக்குது. அவங்க கோவா, மத்திய பிரதேசத்துலலாம் கூட அவங்களுக்கு வாக்கு வங்கி கொஞ்சம் இருக்குது.
ம்
அங்கெல்லாம் அவங்க வந்து பிரச்சாரத்தில் இந்தியா கூட்டணிக்கு ஈடுபட்டாலே அதுவே அவங்க அந்த கூட்டணிக்கு செய்கிறது பெரிய விஷயமா இருக்கும். Tamil Nadu டில் இந்தியா கூட்டணி எந்த சலசலப்பும் இல்லாமல் இருக்குது. ஏன் இப்போ Tamil Nadu டில் இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, மேற்கு கேரளாவில் இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே கிடையாது. இப்போ இதே மாதிரி தான் பஞ்சாப்லையும் இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சியை தவிர வேறு யாருமே கிடையாது. அகிலேஷ் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலையும் ரைஸ் ஆகியிருக்காரு. இதெல்லாம் ஏன் ஊடகங்கள் வந்து பார்க்கவே மறு மறுக்குது? ஆர்ஜேடின்னு க கட்சியே இல்லாமல் சரண் சிங்குடைய பேரை வச்சு கட்சி நடத்தியிருக்க ஒரு பேரங்கட்சி என்டிஏ போனதை ஒரு மிகப்பெரிய சாதனையாக பேசுகிறீங்க. தென்காசியில் நின்னா டெபாசிட் வாங்கலாமா, நாகப்பட்டினத்தில் நின்னா டெபாசிட் வாங்கலாமான்னு கணக்கு பார்க்குற ஜான் பாண்டியன் கூட்டணிக்கு வர்றதை பெரிய விஷயமா பேசுகிறீங்க. ரவி பச்சமுத்து ஏசி சண்முகமும் கூட்டணிக்கு வர்றதை ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பேசுறீங்க. ஆனால் எல் முருகனும் அண்ணாமலையும் போட்டியிடவே தயாராகாமல் தெரிச்சு ஓடிட்டாங்க. அப்போ அவங்க தான் பலவீனமாக இருக்காங்க.
இல்லைங்க, எல் முருகனுக்கு வந்து அவர் போட்டிடுறேன்னு தான் சொன்னார் நீலகிரியில, சீட்டு கொடுக்கல அவருக்கு, அவ்வளவுதான்.
நீங்க
அவரும் இந்திய அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சுன்னா போட்டிடலாம்னு நினைச்சாரு. ஏன்னா அவினாசி பவானி சாகர்லாம் போன சட்டமன்ற தேர்தலில் நல்ல வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அது வரல அப்படின்னு இப்போ அவர் பின்வாங்கிட்டார். ஆக இது எல்லாமே பலவீனமாக இருக்குது. இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்தியா கூட்டணி குறித்து ஒரு பலவீனமான தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்குவது. இப்போ இந்தியா டுடேல ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சுல, அவங்களே உட்காந்து அப்படியே அவங்களே கணிச்சு அவங்களே எழுதி ஆ பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு என்டிஏ தமிழ் தமிழ்நாட்டில் வாங்குமா.
ம் ஆர்டிக்கல் வந்துருச்சு, அவங்களே உட்காந்து அவங்களே கணிச்சிட்டாங்க, மை போட்டிருக்காங்க வெத்தலையில.
இங்கே அண்ணாமலையை தவிர வேற யாருமே இல்லை. அண்ணாமலையே எங்கே போகும்னு தெரியாமல் இருக்கார்.
ஆமா
பதினஞ்சு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் என்டிஏ வாங்கணும்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லிச்சு.
இல்லைங்க, நெஞ்சொலி வந்துருச்சு அந்த நியூஸை பார்த்து. என்னடா இவங்க குருட்டுத்தனமா எழுதுவாங்களா, எவ்வளவு பணம் வாங்கினாங்க.
அதிமுகவை அதர்ஸில் சேர்த்துட்டாங்க. இப்படி வந்து கருத்துருவாக்கம் ஆக்சுவலாக இந்த இது எல்லாமே கருத்துருவாக்கத்தை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இதில் இருக்க உண்மை.
உங்களுடைய சேனலுக்கு வந்து உங்களுடைய நேரத்தை செலவு செஞ்சு உங்களுடைய அற்புதமான கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.